Thaiveedu, July ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நகைச்சுவை தனிச்சுவை, சர்வதேச வேடிக்கை பேச்சு நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். நகைச்சுவை ஒரு பெரிய கலை. நகைச்சுவையின் குழந்தைதான் சிரிப்பு. நவரசங்களில் ஒன்று நகைச்சுவை. சிரிப்பும் மகிழ்ச்சியும் கூடிய உணர்வை தூண்டும் கலை வடிவங்களை நகைச்சுவை எனலாம். நகைச்சுவை ஆற்றலை குழந்தைகள் பெற்றோரிடமிருந்து பிறந்த பதினாறு மாதங்களிலேயே கற்றுக்கொள்கின்றனர். நகைச்சுவை என்பது நமது வாழ்க்கையில் ஒன்றாக கலந்திருக்க வேண்டும். அன்றாடம் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மெல்லிய நகைச்சுவை இழையோட வேண்டும். இயந்திர உலகில் சிரிப்பதற்கு கூட நேரமில்லாமல் பலர் ஓடியோடி உழைத்து வருவதால் தான் ஆங்காங்கே உடற்பயிற்சி கூடங்கள் மாதிரி சிரிப்பு கிளப்புகளும் உருவாகி வருகின்றன. விலையில்லாத, அணிவதற்கு எளிதான, எப்பொழுதும் சூடிக்கொள்ளும், எல்லோரும் விரும்பும் ஆபரணம்தான் புன்னகை. தொல்காப்பியர் மனிதனிடம் அமைந்த மெய்ப்பாடுகளை பற்றி கூறும்போது நகையே அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்கின்றார். அவர் நகைச்சுவையைத்தான் முதலில் கூறினார். இதிலிருந்து நகைப்பின் முதன்மையை நாம் அறியலாம். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பேராசிரியர் மூன்று வகையான சிரிப்பை சொன்னார். அவர் முறுவலித்தல், நகுதல், சிரித்தல் என்பவை. நகைச்சுவை என்பது ஒரு கருத்தை மற்றொரு கருத்தோடு முரண்பட வைத்து அதன் மூலம் எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தையும் பரவசத்தையும் கொடுப்பது, நம் சிந்தனை திறனை உயர்த்துவது. முற்காலத்தில் மன்னர்களின் அரசவையில் நகைச்சுவை நாயகர் இருந்தனர் என்று தெரிகின்றது. கிருஷ்ணதேவராயரின் அவையில் இருந்த தெனாலிராமனை இங்கு நினைவு கூறலாம். இலக்கியத்தில் பள்ளு, குறவஞ்சி முதலிய நூல்களில் நகைச்சுவையை காணலாம். மன மகிழ்ச்சியின் போது உள்ளம் உற்சாகமடைகின்றது. மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம். அரசியலாளர்களுக்கு சிறந்த பேச்சாற்றலே மூலதனம். அவர்களின் சிரிப்பு துணை மூலதனம். பெரும்பாலானவர்களில் பேச்சில் நகைச்சுவையுடன் அர்த்தமும் இருக்கும். கிருபானந்த வாரியார் சுமா சுவாமிகளின் உரையிலும் நகைச்சுவைக்கு குறைவில்லை. நகைச்சுவை யாரைத்தான் விட்டது? நகைச்சுவையுடன் உரையாற்றுவது என்பது மிக மிகவும் அரிய கலை. கிருபானந்த வாரியார் பக்தியுடன் ஆன்மீக சொற்பொழிவுகளை தனது நகைச்சுவை உணர்வு கலந்து அளிப்பார். சொற்பொழிவு ஆற்றும் போது இடையிடையே தரமான நகைச்சுவையை கலந்து எல்லோரையும் மனம் விட்டு சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்வார். இவரது நகைச்சுவை யாருடைய மனதையும் புண்படுத்தாது. எளிய மக்களுக்கும் சென்று சேரக்கூடியதாக இருக்கும். இவரை ஆட்கொண்டிருந்த சுவைகள் இரண்டு. ஒன்று பக்தி சுவை, மற்றொன்று நகைச்சுவை. வாரியார் சுவாமிகள் ஒரு கோவிலில் திருவிளையாடல் புராணம் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். அரங்கில் இருப்பவர்களிடம் திடீரென்று கேள்வியை கேட்டார். திடீரென்று ஒரு சிறுவனை எழுப்பி, தம்பி, முருகனின் அப்பா பெயர் என்ன என்று கேட்டார். அது திருவிளையாடல் சினிமா வந்த நேரம். அதில் நடிகர் சிவாஜி கணேசன் முருகனுக்கு அப்பாவாக நடித்தார். அதை பார்த்திருந்த சிறுவன் அந்த யோசனையில் சிவாஜி என்று சொன்னான். கூட்டத்தினர் சிரித்தனர். அவர்களை அடக்கிவிட்டு அவன் சரியாகத்தானே சொல்லியிருக்கின்றான். நீங்கள் நேருவை நேருஜி எனவும் காந்தியை காந்திஜி எனவும் சொல்வது போல இந்த பையன் சிவாவை சிவாஜி என்று சொன்னான். அடக்கிய ஒருத்தரை உயர்வாக மரியாதா மரியாதையாக அழைக்க ஜி சேர்ப்பது வழக்கம். அந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறான் என்றார். கண்ணதாசனின் பேச்சிலும் நகைச்சுவை இழையோடும். கண்ணதாசன் ஒரு கூட்டத்து கூட்டத்தில் பேசுவதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் நீண்ட நேரம் கழித்து வந்தார். மக்கள் அவர் மேல் வருத்தத்துடன் இருந்தார்கள். கண்ணதாசன் அதை உணர்ந்தார். அவர் பேசத் தொடங்கியவுடன், எனக்கு பிடித்த மதம் ஒன்று உள்ளது, அது யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். ஒருவரும் முறை கூடவில்லை. அவரே எனக்கு பிடித்த மதம் தாமதம் என்றார். சிலேடை சொற்களில் நகைச்சுவையாக பேசுவது ஒரு தனித்திறனாகும். சொற்பொழிவாளர் கிவா ஜெகநாதன் சிலேடையாக பேசுவதில் மிகவும் வல்லவர். இவரது சிலேடை பேச்சுகளில் அதிகமாக நகைச்சுவை கலந்திருக்கும். மேலும் அவல நகைச்சுவை என்றும் ஒன்று உள்ளது. இதில் மனிதர்களின் துயரங்கள், கோபங்கள், வேதனைகள் போன்ற உணர்வுகள் வெளிப்படுத்தப்படும். இவ்வகையான நகைச்சுவையில் வாழ்வின் கடினமான பக்கங்களை நகைச்சுவையாக வெளிப்படுத்த முயற்சிக்கப்படுகின்றது. இது பலமுறை எதிர்மறையான அனுபவங்களை அல்லது துயரங்களை விளக்கும் போது ஏற்படுகின்றது. அவல நகைச்சுவை மிகவும் ஆழமான எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியது. நாதனேல் வெஸ்ட் மற்றும் விளாடிமிர் நபோய்கோவ் ஆகிய எழுத்தாளர்கள் கருப்பு நகைச்சுவையை பயன்படுத்திய முதல் அமெரிக்கர்கள். கருப்பு நகைச்சுவை அதன் தாக்கம் மற்றும் வெளிப்பாடு காரணமாக பலரின் கவனத்தை ஈர்த்தது. இது வெறும் சிரிப்பை தாண்டி தனிநபர் மற்றும் சமூகத்தின் பல்வேறு நிலைகளை விமர்சிக்கின்றது. சிறந்த வாழ்க்கைக்கு சிரிப்பே துணை. நகைச்சுவைக்கு மனம் விட்டு சிரிப்பதும் நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். ஒரு கோபம் பத்து நோய்களை உண்டாக்கும். ஆனால் ஒரு சிரிப்பு பத்து மருத்துவர்களை நமக்கு துணையாக கொண்டு வரும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பர். பல்வேறு நோய்களும் ஒற்றை சிரிப்பில் காணாமல் போய்விடும். நகைச்சுவையை தன் மனமும் பிறர் மனமும் புண்படாமல் எடுத்து காட்டும் பொழுது அந்த இடத்தில் சந்தோஷம் அதிகரிக்கின்றது. நாம் சிரிக்கும் பொழுது முப்பதுக்கும் மேற்பட்ட தசைகள் சுருங்கி விரிகின்றன. பத்துக்கும் மேற்பட்ட வேதிப்பொருட்கள் சுரக்கின்றன. இளமையை நீடிக்கும் என்டார்பின்களும் காதலை தூண்டும் ஆம்பிட்டமின்களும் பெருகுகின்றன. புன்னகை பூப்போம், ஆரோக்கியம் காப்போம். மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் இருக்கின்றது. சிரிப்பு என்ற சிறப்பு இருக்கின்றது. இது மனிதனுக்கு மட்டுமே இருக்கின்றது. துன்பம் தாக்கும் போது எழும் சிரிப்பு அதை வெல்லும் ஆயுதம். இது வள்ளுவர் கூறிய வழிமுறை. கசப்பான உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் உருவாகும் போது நகைச்சுவை சூழலை ஏற்படுத்தினால் பாடு எழாது என்கிறார் பெர்னாட் ஷா. திருவள்ளுவரும் சிரிக்காதவருக்கு இந்த பெரிய உலகம் ஒளியுள்ள பகற்பொழுதிலும் இருட்டில் இருப்பதாக இருக்கும் என்கின்றார். மனித இனத்திற்கு நகைச்சுவை மிக மிக தேவை. மனித குலத்திற்கு கிடைத்துள்ள சக்தி வாய்ந்த ஆயுதம் சிரிப்பு என்று புகழ்பெற்ற எழுத்தாளர் மார்க் வைன் கூறினார். எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இருந்திருக்காவிட்டால் என் வாழ்வில் எதிர்பட்ட துன்பங்கள் எப்போதோ என்னை அழித்து விட்டிருக்கும் என்று காந்தியடிகள் கூறினார். இங்கிலாந்தில் லோமாலிண்டா பல்கலைக்கழகத்தில் சிரிப்பு பற்றி ஆய்வு நடந்தது. தினமும் அரை மணி நேரம் நகைச்சுவை காட்சியை பார்த்து கொண்டிருந்தால் மன இறுக்கம் தரும் ஹோமோன்களின் செயற்பாடு குறைகிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. நகைச்சுவை ஒருவரை உயர்த்தும். சிந்திக்க தெரிந்த மனித இனத்திற்கே சொந்தமான கையிருப்பு சிரிப்பு என கலைவாணர் என் எஸ் கே கூறியுள்ளார். சிரிப்பினால் பகைவரை கூட நண்பராக்கலாம். அவ்வளவு பெருமதி வாய்ந்தது நகைச்சுவை. இதய துடிப்பை சாதாரண நிலைக்கு கொண்டு வர சிரிப்பு உதவுகின்றது. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறு எரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி என்று கவியறிஞர் கண்ணதாசன் தனது பாடலில் கூறியுள்ளார். வாழ்வில் எந்த சுவை இல்லாவிட்டாலும் நகைச்சுவை உணர்வு கண்டிப்பாக வேண்டும். விழுந்து விழுந்து சிரியுங்கள், ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். நகைச்சுவை உணர்வு உடையவர்களிடம் பேச யார்தான் தயங்குவர்? அவர்களை நல்ல நண்பர்களாக்கிக் கொள்ள அனைவரும் விரும்புவர். அவர்களுக்கென தனி கூட்டமும் சேரும். இத்தகையோரிடம் நல்ல திறமையும் சரியான கூட்டணியும் அமைந்திருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்வின் எந்த இலக்கையும் எளிதாக அடையலாம். ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்துவதில் நகைச்சுவை உணர்வுக்கும் முக்கிய பங்கு உள்ளது. வேலைப்பளு அதிகம் இருக்கும் நேரத்தில் இடைவேளையின் போது நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக உரையாடிக்கொண்டு அவர்களது நகைச்சுவை பேச்சுக்களை ரசித்தால் களைப்பு போய்விடும். நகைச்சுவை உணர்வும் ஒரு தகுதியே. நகைச்சுவை உணர்வு உடையவர்கள் கேளிக்கைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பது இயல்பே. இன்றைய தற்கொலை பட்டியலை பார்த்தாலும் கூட வாழ்க்கையை கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு அணுகாமையும் ஒரு முக்கிய காரணம் என்பது புரிகின்றது. வாழ்க்கை கலவையான உணர்வுகளின் சங்கமம். வாழ்வில் வருகின்ற நிகழ்வுகளை எல்லாம் இயல்பாகவும் இலகுவாகவும் எடுத்துக்கொள்ள நகைச்சுவை உணர்வு அவசியம். இவ்வாறான சிரிப்பின் சிறப்புகளுக்காக சர்வதேச ரீதியாக ஒரு நாள் ஒதுக்க வேண்டாமா? ஏன் ஒதுக்கக்கூடாது? பழங்கால கிரீஸில் பாலமிடிசால் முதன்முறையாக நகைச்சுவை பேச்சு என்ற கருத்துருவாக்க தொடங்கியது என நம்பப்படுகின்றது. உலக சிரிப்பு தினத்தை கொண்டு வந்தவர் இந்தியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்த டாக்டர் மதன் காரியா என்பவரே முதன் முதல் உலக சிரிப்பு தினத்தை உருவாக்கினார். ஜூலை முதலாம் தேதி சர்வதேச வேடிக்கை தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. முதலாம் தேதி என்ற நாள் எப்படி யாரால் உருவானது என்பது பற்றியெல்லாம் தெளிவான வரலாறு இல்லை. நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இத்தினத்தை கொண்டாடி வருகின்றார்கள்.
நிம்மதிக்கு மருந்து சிரிப்பு. எல்லார் வீட்டிலும் இருக்கும் இருட்டை எரிக்கும் நெருப்பு சிரிப்பு. டாக்டர் மதன் காரியா எதன் மூலம் சந்தோஷத்தை கொடுக்கலாம் என யோசித்து சிரிப்பு யோகாவை கண்டுபிடித்தார். இதில் சிரியுங்கள், சிரிக்கிற மாதிரி நடியுங்கள் என சிரிப்பு யோகாவில் சொல்லப்பட்டுள்ளது. சிரிப்பு யோகா என்றால் சிரிப்பையும் யோகாவையும் இணைத்து பயிற்சி செய்வது, சிரிப்புக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, நம் விருப்பத்துடன் சிரிப்பை தூண்டுவது. இவர் சிரிப்புக்கான தூண்டல் பேச்சாளராகவும் விளங்கியவர். இவர் சிரிப்புக்கான பல்கலைக்கழகத்தை கூட ஆரம்பித்தவர். இவரது முயற்சிக்கு பின்னரும் சிரிப்பில் சிக்கனமா. இத்தினத்தில் நாமும் சிரித்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இத்தினத்தின் நோக்கம் தனது நண்பர்களுடனும் நெருக்கமானவர்களுடனும் வாய்விட்டு சிரித்து மகிழ்வதாகும். சர்வதேச வேடிக்கை பேச்சு தினம் என்பது நகைச்சுவையான வேடிக்கை பேச்சுக்களை பகிர்தல், நகைச்சுவையாக காணொலிகள் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பிய அஞ்சல் முறை ஆகியவற்றை வரவேற்கும் நகைச்சுவை திருவிழாவாகும். இவ்விழாவில் சிக்கனம் வேண்டாம், நகைச்சுவை தனிச்சுவை என்பதை புரிந்து ஜூலை முதலாம் தேதி சர்வதேச வேடிக்கை பேச்சு தினத்தை நாமும் கொண்டாடுவோமாக. நன்றி.